ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இது என்ன வீடியோனா, நம்ம பாப்பா இருக்கார்ல, பாப்பா வந்து ஸ்கூலுக்கு போகிற வழியில் வந்து இந்த கடை பார்த்தேன். உடனே எனக்கு வீடியோ எடுக்கணும்னு தோணுச்சு, நான் எடுத்தேன். எப்படி இருக்குன்னு நீங்களே வந்து பாருங்கள். வாங்க வீடியோஸ்க்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், முயல் குட்டி, அப்புறம் மான் குட்டி, மான், அப்புறம் யானை எல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? அழகாக இருக்குல்ல? கொக்கு எல்லாமே இருக்கு. இங்கே பாருங்க, இது
என்ன பேரு?
ஓசியா சாரி
எப்படி இருக்குங்க, அழகா இருக்குல்ல? எல்லாம் பீங் ஆ சாரிங்க, பீங்கா மாடல்லே செஞ்சுருக்காங்க பாருங்க.
பைசா இருக்குது. இது அஞ்சு ரூபாய்க்கு பைசா இல்லை.
மேலே ஃபுல்லாக பாருங்க,
ஓசியா
அழகா இருக்குல்ல? மண் சட்டி எல்லாமே இருக்கு பார்த்தீங்களா? மண் சட்டியில் எல்லாம் மண் எல்லாம் தான் செஞ்சது.
அதுல வரையில நல்லா பார்த்தேன்.
பாருங்க, பாருங்க,
அப்போ வரையில
பார்த்தீங்களா? நான் இருக்கிற இடத்துல தான் இருக்கு. ஏசப்பா சிலை கூட இருக்கு பாருங்க. ஆ இங்க பாருங்க, இங்க பாருங்க,
ம் ஒரு ரெண்டு ஒரு சின்ன ப்ரெஸ்ஸு, அதான் ஒரு ப்ரெஸ்ஸு, ஒரு சோப்பு பேண்ட்,
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செம்மையா இருக்குல்ல?
அது ஒரு பத்து பசை, ஒரு ரோஸ் பேண்ட் கொண்டு வாங்க போதும்.
எல்லாம் உடஞ்சிரும் கீழே டக்குன்னு விழுந்துருச்சுன்னா. எல்லாமே உடையிற பொருள் தான் இங்கே இருக்கிறதெல்லாம்.
கன்னியாகுமரி
நம்ம வந்து ஒரு அலங்காரத்துக்கு வேணால் நம்ம வந்து இதை வந்து இது பண்ணிக்கலாம். அழகா இருக்குல்ல?
தனியா நம்பர் வரையில
எனக்கு இந்த மாதிரி பொருள்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அதனால தான் எடுத்தேன். இந்த இங்கே பாருங்க, சிலைலாம் இருக்கு பாருங்க.
போட்டோ இருக்கு, போட்டோ தனிப்பே இருக்கு. ஆமா, ரோஸ் ரோஸ்
இந்த ஜக்கு அந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? இந்த இங்கே பாருங்க டிசைன்ஸ்.
நான் தேடி பார்த்தேன், ஒரு மணிக்கு தேடி பார்த்தேன்.
அப்புறமேட்டு ஒரு ஃபோட்டோ கூட இருக்கு, ஏசப்பா வசனம்
சும்மா இரு, நீ தேவையில்லை.
எல்லாமே இருக்கு பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? கிஃப்ட்டு ஐட்டம் கூட இருக்கு.
இந்த நம்பரை முதல்ல பதிவு
இதெல்லாம் எதுக்கு காமிக்கன்னா நான் பார்த்தேங்க, அதனால் எனக்கு பிரமிப்பாக இருந்துச்சு, அதனால் காமிச்சிட்ருக்கேன்.
இருக்கு, நான் இப்ப காட்டிடுறேன்.
இது எந்த இடத்துல இருக்குன்னா அதை சொல்லாமல் என்னன்னு தெரியல.
காலையில் காலையில் பொறிச்சியா? காலையில்
ஆனால் அழகாக இருக்குது, ஒவ்வொன்றும் அழகாக இருக்குது, செம்மையாக இருக்குது. எல்லா சிலையும் இருக்குது, மாதா சிலை இருக்குது, எல்லா சிலையும் இருக்குது.
என்ன நம்பர்ல அனுப்புவோமா?
அங்கே மேலே இருக்குது பாருங்கள், அது தெரிய மாட்டேங்கி.
என்ன நம்பர்ல அனுப்புவோமா?
ஒரே நம்பர் நான் இது அனுப்பி பார்க்காம என்ன
எப்படி என்ன நம்பர்ல அனுப்புவோமா?
அழகாக இருக்குல்ல?
காரியம் கேட்பானா?
கேட்டா கடையில வேலை செய்ய பையன், அவன் மொபைல் எல்லாமே அனுப்பிட்டு எல்லாமே என் மொபைல் தான்.
செம்மையாக இருக்குது. நம்ம சாமி சிலை கூட இருக்குன்னு நினைக்கிறேன், கேட்டால் தெரியும் அதை பற்றி.
நல்ல
பார்த்தீங்களா?
லைட்டா இருக்காங்க.
பாருங்க,
என்ன மட்டும்
ஜக்கில் தண்ணி ஊற்றி வைக்கிறது இந்த மாதிரிலாம் இருக்கு.
வாங்கி கொடுத்தேன் ஐயா.
இது வந்து எங்கே இருக்குன்னா பாப்பா ஸ்கூலுக்கு போகிற வழியில இருக்குது இந்த கடை.
ஏ சிவப்பு பெயிண்ட், கருப்பு கருப்பு பெயிண்ட், சிவப்பு பெயிண்ட், அடுத்து சின்ன பசை, பெரிய பசை, அடுத்து ஒரு சின்ன ப்ரஷ்.
அது வேணா சொல்லிக்கலாம்.
இல்ல வெளியே
வெளியே தான் சொன்னார், வெளியே தானே ஒன்று சொன்னார். அங்கே என்ன வாங்கிட்டாச்சு பிள்ளை ஃபுல்லாக.
பாருங்க, சின்ன பிள்ளைகளுக்கு கூட இருக்குங்க.
அது நாளை நீங்கள் விட்டுருக்கா, அன்றைக்கி குப்பையில் வெட்டி போடுங்க, கடையில்
எல்லாம் ச
கிளம்பிட்டாக்கும் அம்மு.
இந்த வீட்டில் வைப்பாங்கள்ல அலங்காரத்துக்கு, அந்த மாதிரிலாம் இருக்கு பாருங்க.
சோப்பு பெயிண்ட், கருப்பு பெயிண்ட், மஞ்சள்.
சோப்பு பெயிண்ட், கருப்பு பெயிண்ட், ரோஸ் பெயிண்ட்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, பெரிய ஒட்டக சிங்கி. அதுக்கப்புறம் எல்லாமே இருக்கு பாருங்க. பலாப்பழம் எல்லாமே இருக்கு, கொக்கு, குதிரை, அப்புறம் இந்த அழகா இருக்குல்ல, செம்மையா இருக்கு பாருங்க. எவ்வளோ அழகா ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இதெல்லாம் எங்க இருக்குன்னா பாப்பா ஸ்கூலுக்கு போற வழியில தான் இந்த மாதிரி சிலைலாம் இருக்குது. சிலையோட கடை இருக்குது. அழகா இருக்குல்ல, செம்மையா இருக்கு. தொட்டி எல்லாமே வச்சிருக்காங்க. ஊ புலிலாம் இருக்குது. புலி புலி வரும்போது புலி வரும்போது.